பதினேழு வசனம் இருபத்தி ஓராவது வசனத்துல தேற்றுவார் ஒருவரும் இல்லை. சியோன் தன் கைகளை விரிக்கிறாள், அவளை தேற்றுவார் ஒருவரும் இல்லை. எப்படி இருக்குங்க அந்த கட்டப்பட்ட கழுதை? அதுவும் இந்த தாய் கழுதைக்கு எப்படி இருக்கும்? என தலையிட்ட மீட்கணும். ஒரு கழுதையும் அதன் குட்டியும் ஒவ்வொருத்தரா வரும். அது தாய், அதுக்கு வாய் இல்லை. அது எப்படி இப்படி குட்டியை பார்த்துட்டே இருக்கும். இதை ஒருத்தர் மீட்கலைன்னா இதை முறித்து போட்டுருவாங்களே, இதை மீட்கலைன்னா எப்படிங்க இருக்கும்? எப்படி இருக்கும்? ஆமென். அதாவது நம்ம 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 வந்து டென்த் ரிசல்ட்டுக்கே நம்ம துடிப்போம். ஆமா, இது உயிர் விஷயம். அந்த தாய் கழுதைக்கு எப்படி இருக்கும்? மீட்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லையா? ஆமே, ஒருத்தரும் இல்லையா? ஒருவரும் இல்லையா? ஐயோ, என் குட்டியின் கழுத்தை முறிச்சிருவாங்களா? எப்படி இருக்கும் வேதனை? சீயோன் தன் கைகளை விரிக்கிறாள், அவளை தேற்றுவார் ஒருவரும் இல்லை. இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நான் தவிக்கிறதை அவர்கள் கேட்டாலும் என்னை தேற்றுவார் ஒருவரும் இல்லை. நான் தவிக்கிறதை அவர்கள் கேட்டால், அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். இந்த தாய் கழுதை துடிச்சிட்டு இருக்கிறது உடையவர்களுக்கு தெரியும், தெரியும், அவங்களுக்கு தெரியும். என் சகோதரர்கள் எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கும் போது எனக்கு சாப்பாடு இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். என் சகோதரர்கள் எல்லாம் ஒருமித்து மகிழ்ச்சியா இருக்கும் போது நான் கண்ணீரில் இருப்பது அவர்களுக்கு தெரியும். என் சொந்தங்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கும் போது நான் கஷ்டப்படுறது தெரியும். தெரிந்தும் இதான் நுகத்துக்குட்பட்டவனுடைய நிலை, நுகத்துக்குட்பட்டவனுடைய நிலை. ஆமென். இந்த நுகம் முறியும் அபிஷேகத்தினால். இந்த நுகம், எத்தனை பேர், எத்தனை பேர் இந்த நுகம் முறியும், இந்த நுகம் முறியும், இந்த நுகம் முறியும். ஆமென். பக்கத்துல ரெண்டு பேரை பார்த்து விசுவாசத்தோடு சொல்லுங்க, இந்த நுகம் முறியும், இந்த நுகம் முறியும், இந்த நுகம் முறியும்.